ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை பேர்த்துக்கு தெரியுதுன்னு தெரியல. நம்ம காட்டிலேருந்து பாருங்கள், ஏர்போர்ட்டு, மதுரை ஏர்போர்ட்டு ஃப்ளைட்டிங் லேண்டிங்கில் இருக்குது. அப்படியே ஜூம் பண்ணேன். அதிகாலை வேலை, இப்போ தான் சூரிய பகவான் தூங்கி எந்திரிக்கிறாரு. அப்படியே நம்ம இங்கே காட்டுக்கு வந்தோம். இயற்கை சூழல் வந்து கண்டிப்பாக மன மகிழ்ச்சி, பயங்கர மன மகிழ்ச்சியை கொடுக்குது. அப்படியே பாருங்கள், யாருமே இல்லை காட்டில். காலையில் வந்தோம். நிறைய பேருக்கு வந்து என்ன சொல்கிறது, இந்த சூழல் வந்து ரொம்ப பிடிக்கும். எனக்கும் ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், நான் சொன்ன மாதிரி இது ஆமணக்கு உயிர் வேலியாக வச்சுருக்காரு பாருங்கள். அப்படியே வச்சுருக்கோம் பாருங்கள் நம்ம தோட்டத்தில். அப்படியே பச்சை பசேன்னு அதில் அப்படியே பாருங்கள், சிவப்பு கலரில் கம்பளம் விரித்த மாதிரி, சிவப்பு கம்பளம் விரித்த மாதிரி அப்படியே சூப்பராக பச்சை மிளகா ஆக கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாகவும் அருமையாகவும் இருக்குது. அவ்வளோ ரம்மியமாக இருக்குது. மயில்களோட சத்தம், அப்படியே இயற்கை காற்று சிலு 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 சிலுன்னு காற்றடிக்குது. சம்மர் வந்துருச்சுன்னு சொன்னால் கூட பெங்களூரில் கூட மழை பெய்யலையாம்மா? மழை பெய்யல, மதுரையில் மழை பெஞ்சிச்சாம்மா. ஃப்ரெண்ட்ஸ், அதிகாலை வேளையில் நம்ம வந்து காட்டில் இருந்தோம்னா எவ்வளோ தூரம் வேர்க்குது பாருங்கள். என்னைய வந்து நீங்கள் வந்து ரூம்குள்ளேயே பார்த்துருப்பீங்க, கண்ணு கீழே எவ்வளோ வேர்வைகள். இந்த மாதிரி வேர்க்கிறதுன்றது இன்றைக்கி நம்மளுடைய வாழ்க்கையில் ரொம்ப அரிதாக போச்சு. ஏன்னா நம்ம வந்து ஃபிசிக்கலாக நிறையா விஷயங்களை செய்கிறதே இல்லை. ஒன்றும் இல்லை, காலையில் அப்படியே காட்டுக்கு வந்துட்டு சும்மா ஒரு 2-3 காய்கறிகளை பறித்தேன். முருங்கைக்காய், அப்புறம் கொஞ்சம் பச்சை மிளகா, கத்திரிக்காய் இருந்தது. ஸோ இதுகளை பறித்தேன். பறித்த கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா அப்படியே வேர்த்து முகமெல்லாம் வேர்த்துருச்சு. நல்லா வேர்க்குது, அருமையாக இருந்தது. ஒரு ட்ரிப்பு போவோம். வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்மளுடைய சொந்த ஊர் வர்றதுன்றது ஏதோ விசேஷத்துக்கு வந்து நம்ம வந்து வந்துட்டு போகிற மாதிரி இருக்குது. அது வந்து நம்ம சென்னையிலையோ இல்லை பெங்களூர்லேயோ இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த உணர்வு வந்து கண்டிப்பாக வந்து நல்லாவே புரியும். ஏன்னா நம்ம ஏதோ நம்ம ஊருக்கு விருந்தாளி மாதிரி வந்துட்டு போகிறோம். அதுதான் இப்போது நடந்துகிட்ருக்கு. ஸோ இது வேறு வழி இல்லை. பொருளாதார ரீதியாக வந்து நம்ம வந்து நல்லா இருக்கணும்னு நினச்சோன்னா, நம்ம சந்ததிகளுக்கு நம்ம சம்பாரித்து வைக்கணும்னு நினச்சோன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி தான் செஞ்சாகணும். பட் ஆனால் என்ன மாதிரியே நிறைய பேருக்கு வாழ்க்கையில் வந்து எண்ணங்கள் ஓடிக்கிட்டே தான் இருக்குது, எப்போ நம்ம வந்து வாழ்க்கையில் நிதானத்துக்கு வருவோம் அப்படின்னு. ஏன்னா நம்ம நிறையா விஷயங்களை தேடி அலைஞ்சு திரிஞ்சு ஓடிக்கிட்டே இருக்கோம். நம்மளை மாதிரி சில பேர் வந்து நம்ம நினைக்கிறத அச்சீவ் பண்ணிடுறாங்க நம்ம முன்னாடியே. அப்படி அச்சீவ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஒரு சின்ன ஆதங்கமாக கூட இருக்கலாம். பட் ஆனால் நிறைய பேருக்கு இந்த எண்ணம் ஓடிக்கிட்டே தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படி எனக்கு ஓடின எண்ணத்தினால தான் இந்த காடு. ஸோ ரொம்ப தூரத்தில் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் அதை கொடுத்துட்டு சின்னதாக இங்கே ஒன்று வாங்கியிருக்கோம். இதில் பாருங்கள், பச்சை மிளகா இப்போ போட்டிருக்கோம். ஜனவரியில் இந்த வீடியோ போட்டிருப்பேன், காட்டில் பச்சை மிளகா போட்டிருக்கோம் அப்படின்னு. நிறைய தடவை அவர் அறுவடை பண்ணிட்டார். இது வந்து நம்ம கடைசியாக வந்து வத்தலுக்காண்டி அப்படியே பழுக்க விட்டுறது. ஸோ பச்சை மிளகாயோட சைக்கிள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு போட்ட உடனே எடுத்த உடனே காய்ச்ச உடனே எடுத்துகிட்டு அதை வந்து நம்ம வந்து இதுக்கு விடுறது இல்லை. இதுதான் அனுபவம் இந்த பச்சை மிளகாயை பொறுத்த வரைக்கும். 2-3 தடவை அறுவடை எடுத்த பிறகு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கடைசியாக அறுவடை அந்த ஜனவரி மாதம் நட்டது வந்து இப்போ ஏப்ரல், ஜனவரி, பிப்ரவரி, ஏப்ரலில் மார்ச் ஃபஸ்ட்டு வீக்கில் இருக்கிறோம். ஸோ மார்ச் 2 மாதம் 2.5 மாதத்து வரைக்கும் காய்க்கிற எல்லாமே வந்து நமக்கு பாக்கெட்டுக்கு. இது வந்து இதுவும் பாக்கெட்டுக்கு தான். பட் ஆனால் இது வத்தலாகி நம்ம பாக்கெட்டுக்குள்ளே போக போகுது, அதுதான் வித்தியாசம். ஸோ நம்மளில் நிறைய பேர்த்துக்கு ஈவன் எனக்கே வந்து இதுதான் முதல் தடவை. பச்சை மிளகா தோட்டத்தில் போட்டால் உடனே நம்ம அந்த அறுவடை எடுத்த உடனே வந்து பட்டை மிளகாயாக மாற்றுறதுக்கு தான் நம்ம வத்தலுக்கு தான் நம்ம விடுவோம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பட் ஆனால் இந்த தடவை தான் ஒரு ரியல் எக்ஸ்பீரியன்ஸில் தெரிய வருது. அது வந்து 2-3 தடவை நம்ம அறுவடை பண்ண பிறகு நம்ம வந்து வத்தலுக்கு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.